வணக்கம் நண்பர்களே. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உலகத்திலே மிகப்பெரிய ராஜதந்திரி, மனித மனசை முழுக்க புரிஞ்ச ஒருவன், பேரரசுகளை உருவாக்கியவன் சாணக்கியர். அவர் எல்லாரும் செய்வதை செய்திருப்பார் போல தோன்றும். ஆனா உண்மையில அவர் ஒரு விஷயத்தை ஒருபோதும் செய்யவே இல்லை. அந்த ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கு பெரும்பாலான மனிதர்கள் தினமும் செய்கிறார்கள். அதனால தான் அவங்களுடைய வாழ்க்கை அங்கேயே நிக்குது. இந்த வீடியோ முடியும் போது சாணக்கியர் செய்யாத அந்த ஒரு விஷயம் என்ன, நீங்க அதை தினமும் எப்படி செய்கிறீங்க, அதனால உங்களுக்கு என்ன நடக்குது, இதெல்லாம் நீங்களே உணர ஆரம்பிப்பீங்க. அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. இது ஒரு அட்வைஸ் அல்ல, ஒரு உண்மை. நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? நம்ம எல்லாரையும் திருப்திப்படுத்தணும்னு நினைக்கிறோம். வீட்டுல அம்மா அப்பா, வெளியில நண்பர்கள், ஆபீஸ்ல பாஸ், சொசைட்டில மக்கள், எல்லாருக்கும் பிடிக்கணும்னு மனசு ஆசைப்படுது. இதை நம்ம நல்ல குணம்னு நினைக்கிறோம். ஆனா சாணக்கியர் இதை பலவீனம்னு பார்த்தாரு. ஏன்னா எல்லாரையும் சந்தோஷப்படுத்த முயற்சி செய்யறவன் தன்னை இழந்துடுவான். சாணக்கியர் இதை ஒருபோதும் செய்யல. சாணக்கியர் டிசிஷன் எடுக்கும்போது மக்கள் என்ன சொல்லுவாங்க அன்னு யோசிக்கல. எனக்கு பேட் நேம் வருமான்னு பயப்படல. இது சரியா தவறான்னு தான் பார்த்தாரு. இதுதான் பெரிய வித்தியாசம். இன்றைக்கு நாம ஒரு முடிவு எடுக்கிற முன்னாடி அந்த முடிவை பத்தி 10 பேர் என்ன சொல்லுவாங்கன்னு மனசுக்குள்ள ஏற்கனவே ஒரு கூட்டம் உருவாக்கிக்கிட்டோம். அந்த கூட்டத்தின் சத்தம் தான் நம்ம முடிவை கொல்லுது. நீங்க கவனிச்சிருக்கீங்களா? நம்ம ஒரு விஷயத்தை செய்ய நினைப்போம். ஆனா அதை செய்யாம இருக்கிறதுக்கு நாம ஜஸ்டிஃபிகேஷன் தேடுவோம். இப்போ டைம் சரியில்லை, அப்புறம் பண்ணலாம், இப்போ பண்ணினா தப்பா புரிஞ்சுக்குவாங்கன்னு. இது எல்லாம் உண்மை காரணங்கள் இல்லை. இது எல்லாம் மக்கள் எதிர்பார்ப்புக்கு பயப்படுற மனசின் எக்ஸ்கியூசஸ். சாணக்கியர் இதை ஒருபோதும் செய்யவில்லை. அவர் தன்னை ஜஸ்டிஃபை செய்யவே இல்லை. சாணக்கியர் புரிஞ்சிருந்த ஒரு பெரிய உண்மை என்னன்னா, நீ சரியா இருந்தாலும் சிலருக்கு நீ தவறாகத்தான் தெரியும். இதை அக்செப்ட் பண்ணாதவன் தான் வாழ்க்கையில சிக்கிக்கிறான். நாம் எல்லாரும் நல்லவனா இருக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனா எல்லாருக்கும் நல்லவனா இருக்க முயற்சி செய்யற நாளிலிருந்து தான் நம்ம பலவீனமா மாற ஆரம்பிக்கிறோம். சாணக்கியர் ஒருபோதும் அவமானத்தை மனசுக்குள்ள வைத்துக் கொள்ளவில்லை. அவர் வாழ்க்கையில அவமானம் இல்லையா? இருந்தது. புறக்கணிக்கப்பட்டார், அவமதிக்கப்பட்டார். ஆனா அவர் அந்த அவமானத்தை அடையாளமா மாத்திக்கொள்ளல. இன்றைக்கு நம்ம ஒரு வார்த்தைக்கே உடைந்து போயிடுறோம். அவன் அப்படி சொன்னான், அவள் இப்படி பார்த்தாள்னு அந்த நினைப்பையே மனசுக்குள்ள சுமந்துக்கிட்டு திரியிறோம். அந்த சுமைதான் நம்ம முன்னேற்றத்தை மெதுவா அழிக்குது. சாணக்கியர் அவமானத்தை லெசனா எடுத்தாரு, பேர்டனா எடுக்கல. இதுதான் பெரிய வித்தியாசம். அவமானத்தை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டா நீங்க டிசிஷன் எடுக்கும் போது கூட அந்த பழைய காயம் பேச ஆரம்பிக்கும். இன்னொரு தடவை அவமானம் வருமோன்னு. இதனாலதான் பல பேர் முயற்சி செய்யாம நிக்கிறாங்க. இன்னும் ஆழமா போனா சாணக்கியர் ஒருபோதும் பயத்தை வைத்து முடிவு எடுக்கவில்லை. பயம் வந்ததா? வந்தது. ஆனா பயம் அவரை கைட் செய்யல. நம்ம வாழ்க்கையில பெரும்பாலான முடிவுகள் பயத்தால தான் வருது. ஜாப் சேஞ்ச் பயம், ரிலேஷன்ஷிப் பேச பயம், ட்ரூத் சொல்ல பயம். இந்த பயம் தான் நம்ம வாழ்க்கையை சேஃப் ஜோன்ல பூட்டி வைக்குது.
சாணக்கியர் சேஃப் ஜோன்ல ஒருபோதும் வாழவில்லை. நீங்க ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். சாணக்கியர் வெற்றி பெற்றதுக்கு காரணம் அவர் அதிகமா செய்த விஷயங்கள் இல்லை, அவர் ஒருபோதும் செய்யாத விஷயங்கள் தான். எல்லாரையும் திருப்திப்படுத்த முயற்சிக்கவில்லை, தன்னை ஜஸ்டிஃபை செய்யவில்லை, அவமானத்தை சுமக்கவில்லை, பயத்தை வழிகாட்டியாக மாற்றவில்லை. நாம் ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம். சாணக்கியர் வெற்றி பெற்றதுக்கு காரணம் அவர் என்ன செய்தார் என்பதல்ல, அவர் ஒருபோதும் செய்யாத விஷயங்கள் தான். இப்போ அந்த எல்லாவற்றுக்கும் மையமாக இருக்கும் ஒரே ஒரு கோர் ட்ரூத்தை ஆழமா பார்க்கலாம். சாணக்கியர் ஒருபோதும் எல்லாருக்கும் பிடிக்க வேண்டும் என்ற ஆசையில் வாழவில்லை. இதுதான் அவரை சாதாரண மனிதர்களிலிருந்து முழுமையாக வேறுபடுத்திய விஷயம். நம்ம வாழ்க்கையை நேர்மையாக பார்த்தா பெரும்பாலான முடிவுகள் நாம எடுக்கிறது நம்ம விருப்பத்தால இல்ல, அது மற்றவர்கள் எதிர்பார்ப்பால. அவங்க என்ன சொல்லுவாங்க, இதனால இமேஜ் போயிடுமோ, இப்படி நடந்தா ரெஸ்பெக்ட் குறையுமோ? இந்த கேள்விகள் தான் நம்ம மனசுக்குள்ள ராஜா மாதிரி உட்கார்ந்து டெசிஷன் எடுக்குது. சாணக்கியர் இந்த ராஜாவை ஒரே வரியில கீழே இறக்கினார். மக்கள் எண்ணம் நிலையற்றது, நியாயம் மட்டும் நிலையானது. அதனால அவர் மக்கள் மனசுக்காக இல்ல, தன் தர்மத்துக்காக முடிவெடுத்தார். நீங்க கவனிச்சிருக்கீங்களா? எல்லாருக்கும் பிடிக்க முயற்சி செய்யறவன் எப்போதும் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருப்பான். அவன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஜஸ்டிஃபிகேஷன், அவன் எடுத்த ஒவ்வொரு டெசிஷனுக்கும் எக்ஸ்பிளனேஷன். இதுதான் எனர்ஜி ட்ரெயின். சாணக்கியர் இதை ஒருபோதும் செய்யலை. அவர் சரி என்று நம்பியதை செய்தார், தவறென்றால் திருத்தினார். அதுக்கு மேல் ஜஸ்டிஃபிகேஷன் இல்லை. இன்றைக்கு நாம ஜஸ்டிஃபை பண்ணிக்கிட்டே வாழ்றதால தான் மனசு சோர்ந்து போயிடுது. இன்னொரு முக்கியமான விஷயம், சாணக்கியர் ஒருபோதும் தன்னை விக்டிமா நினைக்கவில்லை. அவருக்கு வாழ்க்கை எளிதா இருந்ததா? இல்ல. அவமானம், புறக்கணிப்பு, துரோகம் எல்லாம் இருந்தது. ஆனா அவரு என்ன வாழ்க்கை இதுன்னு உட்கார்ந்து அழவில்லை. அவர் அந்த அனுபவங்களை வெப்பனா மாத்தினார். இன்றைக்கு நாம ஒரு செட்பேக் வந்தாலே என்னாலதான் இப்படி, எனக்கு மட்டும்தான் இப்படி என்று விக்டிம் மோடுக்கு போயிடுறோம். அந்த மோடு தான் நம்ம ஆக்ஷன் இல்லாத மனிதர்களா மாற்றுது. சாணக்கியர் புரிஞ்சிருந்த ஒரு சைக்கலாஜிக்கல் ட்ரூத் இருக்கு. மனிதனை பலவீனமாக்குவது தோல்வி அல்ல, தோல்வியை பற்றி அவனுடைய விளக்கம். அவர் தோல்வியை சிக்னலா பார்த்தாரு. இங்க நான் இன்னும் ஷார்ப் ஆகணும்னு நாம தோல்வியை ஐடென்டிட்டியா எடுத்துக்கிறோம். நான் இப்படித்தான் ஆனட்டு. அந்த மைண்ட் செட்டு தான் வளர்ச்சியை கொல்கிற கில்லர். இப்போ பிராக்டிக்கலா உங்க வாழ்க்கைக்கு கொண்டு வரலாம். நாளைக்கு நீங்க ஒரு டெசிஷன் எடுக்கிற நிலை வந்தா ஒரு சிம்பிள் கேள்வி உங்களுக்கே கேட்டுக்கோங்க. இது என் நியாயமா இல்ல மற்றவங்க எதிர்பார்ப்பா? இந்த ஒரு கேள்விதான் சாணக்கியர் பாதை. இந்த கேள்விக்கு பதில் ஆனஸ்டா கிடைச்சா டெசிஷன் கிளாரிட்டி தானா வரும். எல்லாருக்கும் பிடிக்கணும்னு ஆசைப்பட்டு எடுக்கிற டெசிஷன்கள் ஷார்ட் டேர்ம் பீஸ் தரும், ஆனா லாங் டேர்ம் ரிக்ரெட் தரும். சாணக்கியர் ஒருபோதும் கூட்டத்தோடு சேர்ந்து யோசிக்கவில்லை. கூட்டம் எப்போதும் சேஃபா இருக்கும். ஆனா சேஃபா இருப்பவன் ஹிஸ்டரியை மாத்த மாட்டான். கூட்டம் எப்போதும் ஆவரேஜை ப்ரொடெக்ட் பண்ணும்.
சாணக்கியர் ஆவரேஜை உடைக்க வந்தார். அதனாலதான் அவர் தனியா நின்னார். தனியா நிற்கும் தைரியம் இல்லாதவன் எப்பொழுதும் தன் உண்மையை சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டிய நிலைக்கு போவான். இந்த வீடியோவின் கோர் மெசேஜ் ரொம்ப சிம்பிள் நண்பர்களே. சாணக்கியர் ஒருபோதும் எல்லாருக்கும் பிடிக்க முயற்சி செய்யலை. அதனால தான் அவர் தன்னை இழக்கவில்லை. நம்ம எல்லாருக்கும் பிடிக்க முயற்சி செய்யற நாளிலிருந்து தான் நம்ம இன்னர் பவர் மெதுவா ட்ரெயின் ஆக ஆரம்பிக்குது. உங்க வாழ்க்கை நிக்குது, உங்க மனசு குழப்பமா இருக்கு, உங்க கான்ஃபிடன்ஸ் குறைஞ்சிருக்கு என்றால் காரணம் பெருசா எதுவும் இல்லை. நீங்க உங்களை விட மற்றவர்களின் எண்ணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுதான். இப்போ இந்த வீடியோ முடியும் போது நீங்க ஒரு ரேடிக்கல் சேஞ்ச் பண்ண வேண்டாம். ஒரு ஸ்மால் ஷிஃப்ட் போதும். இன்னி முதல் எல்லாருக்கும் பிடிக்க வேண்டாம். சரியானவனாக இருக்க முயற்சி பண்ணுங்க. எல்லாரும் கிளாப் பண்ண மாட்டாங்க. சிலர் எதிர்ப்பாங்க, அது ஓகே. சாணக்கியர் பாதை ஈஸி இல்லை. ஆனா அதுதான் பவருக்கு போகும் ஒரே பாதை. இந்த மாதிரி வாழ்க்கையை நேரடியாக புரிய வைக்கும் சாணக்கியர் சொன்ன கடும் உண்மைகள், மன அரசாட்சி தத்துவங்கள், உங்களை உள்ளார்ந்து மாற்றும் டீப் கண்டென்ட்களை தொடர்ந்து கேட்கணும்னா chanakya thanthiram tamil சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சின்ன கிளாரிட்டி கூட கொடுத்திருந்தா இதே மாதிரி இன்னும் பல உண்மைகள் உங்களை தேடி வரும். வணக்கம். மீண்டும் ஒரு உண்மையோட சந்திப்போம்.